வணக்கம் அபிநயா.
வணக்கம் அண்ணன்.
வழக்கும் நானே மறுப்பும் நானே, இந்த பாட்டும் நானே பாவமும் நானேங்கிற மாதிரி வழக்கும் நீங்க தான் மறுப்பும் நீங்க தான் அப்படிங்கிற இந்த சுற்றுல உற்சாகமா பேசுறதுக்கு மேடை ஏறி இருக்கிறீங்க. என்ன தலைப்பு?
இன்றைய மனிதர்கள் உதவுவது தர்மத்திற்கா தற்பெருமைக்கா?
ஓ, இன்றைக்கு மனிதர்கள் உதவுறது எதுக்காக அப்படிங்கிறத அபிநயா பேச்சு மூலமா நாம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க, சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி. பிறந்தாள் ஜனனம், இறந்தாள் பிணம், இதற்கு இடையில் ஏன் அதிக பணம்? மனிதர்களுக்கு உதவுங்கள் தினம் என்று புதுக்கவிஞர் பாக்கியராஜ் அவர்களின் கவிதை வரிகளோடு எனது உரையை துவங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மனிதர்கள் உதவுவது தர்மத்திற்காகத்தான் என்றே நான் பேச வந்திருக்கின்றேன். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி தர்மம் செய், நீதான் கடவுள் என்பார்கள். பணம் கொடுப்பதோ உணவு கொடுப்பதோ மட்டும் தர்மம் அல்ல, அதிகாலையில் எழுந்து அரிசி மாவில் கோலமிடுதலும் தர்மம் தானே. எப்படி என்று கேட்கிறீர்களா? பறவைகளும் சின்னஞ்சிறு பூச்சிகளும் பசியில் வாடிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அரிசி மாவு கோலத்தையே நம் முன்னோர்கள் கண்டறிந்தனர். அந்த வழக்கத்தை இன்று வரை நாம் பயன்படுத்தி கொண்டுதானே இருக்கின்றோம். அது மட்டுமா, ஜெயங்கொண்டான் என்ற கிராமத்தில் பனை மரத்திலிருந்து தவறி கீழே விழுந்த விவசாயி ஒருவர் மூளைச்சாவால் பாதிக்கப்பட்டார். தனது உடல் உறுப்புகள் அனைத்தையும் 8 பேருக்கு தானமாக அளித்திருக்கின்றார். மறைந்தாலும் கூட பலரில் மலர்பவராகத்தானே அவர் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் உதவுவது தற்பெருமைக்காக அல்ல, தர்மத்திற்காக மட்டும்தான். மதுரை என்ற ஊரில் கீழையூர் என்ற கிராமத்தில் கோபாலகிருஷ்ணன் தமிழ்ச்செல்வி என்ற தம்பதியினர் தனது 2 கோடி மதிப்பிலான நிலத்தை அரசு பள்ளிக்கு தானமாக வழங்கி இருந்திருக்கின்றார். இதுவும் உங்கள் ஊரில் தற்பெருமைக்கா? வாயிருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து விடாதீர்கள். இன்று உதவுவதை எல்லாம் புகைப்படம் எடுத்து முகநூலில் பதிவு செய்வது எதற்காக? அதனை பார்த்தாலாவது இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரே நல் எண்ணத்தில் தானே. இன்றைய மனிதர்கள் பதிவிட்டதை எத்துணை பேர் விரும்பி இருக்கின்றனர் என்றெல்லாம் பார்க்க மாட்டார்கள். அதை முன்னுதாரணமாக வைத்து எத்தனை பேர் உதவி இருக்கின்றனர் என்றே பார்ப்பார்கள். உணவு இல்லாமல் பசியில் வாடுவோருக்கு வள்ளலார் போன்று உணவளிப்பவர்கள்தான் இன்றைய மனிதர்களின் உன்னத குணமாகவே இருந்து வருகின்றது. இன்று தன் பெற்றோரையும் தாண்டி எத்தனையோ முதியவர்களுக்கு முடிதிருத்தம் செய்து ஆடை மாற்றிவிட்டு அழகாய் மாற்றிய இளைஞர்களை பார்க்கும் போதெல்லாம் அடடடடடடா, இன்று நம் இந்திய சமுதாயம் வல்லரசாகிவிடும் என்ற எண்ணம் தானே எனக்கு தோன்றி வருகிறது. அது மட்டுமா, அடுத்த தலைமுறைக்கு தர்ம உணர்வை வளர்க்க வேண்டும் என்பதற்காக சிறு பிள்ளைகள் கைகளில் கொடுத்து உதவ சொல்கிறோமே, இதுவே தர்மத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தானே.
சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது யாராவது தர்மம் பண்ணுங்கய்யா என்று கேட்கும் பொழுது சிறிதும் தயங்காமல் வாகனத்தை நிறுத்திவிட்டு தர்மம் என்றெல்லாம் கேட்க வேணாமா, என்ன உங்க புள்ளையா நினைச்சுக்கங்கன்னு சொல்லி 5000 சற்றும் சிந்திக்காமல் கொடுப்பதுதானே இன்றைய மனிதர்களின் தர்மமாக இருக்கின்றது. யார் எப்படி வேண்டுமானாலும் கூறிவிடட்டும், இன்றைய மனிதர்கள் உதவுவது தர்மத்திற்குத்தான், தர்மத்திற்கு மட்டுமே தான். நன்றி. வலதுகை செய்கிறது தானம், இடதுகை செய்கிறது விளம்பரம் என்பதற்கேற்ப இன்றைய மனிதர்கள் உதவுவது தற்பெருமைக்காகத்தான் என்று பேச வந்திருக்கின்றேன். சற்று நேரத்துக்கு முன்புதானே தர்மத்தை பற்றி பேசினீர்கள் என்று கேட்டால் நானே அம்பி நானே அந்நியன் என்பதுதான் பதில். சரி வாருங்கள், தற்பெருமைக்காக உருட்டு உருட்டு என உருட்டும் உறவுகளை எல்லாம் காண்போம். அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என்னது, தமிழ்நாட்டில் அரிசி மாவில் கோலமிடுகிறீர்களா? மிகவும் ஆச்சரியமான செய்தியாக இருக்கிறதே. வாசல் அழகாய் இருக்க வேண்டும் என்பதற்காக ரங்கோலி என்பதை ரகரகமாய் வண்ணப்பொடிகளில் வரைவது ஒரு ரகம் எனில், நேத்து என் வீட்டுல கோலம் போட்டதுல பறவைகளும் பூச்சிகளும் அமர்ந்து என் கோலத்தையே கெடுத்துருச்சுன்னு பக்கத்து வீட்டுக்காரியும், அதுக்கு நான் என் கோலத்துல பூச்சிக்கொல்லியெல்லாம் தெளிப்பேன், எந்த பூச்சியும் உட்காந்து என் கோலத்தை கிளைக்காதுன்னு எதிர்த்த வீட்டுக்காரியும் அறிவா ஐடியா பண்ணிட்டு காகங்களுக்கும் பூச்சிகளுக்கும் நாங்க உணவளிக்கின்றோன்னு பெருமிதம் வேற. சொல்லுங்க சொல்லுங்க, உங்களால எவ்வளோ முடியுமோ கம்பி கட்டுற கதையெல்லாம் நீங்க விடுங்க. உடல் உறுப்பு தானம் செய்வது எல்லாம் ஒரு ஓரமாக வைத்து விடுவோம். இன்றைய மனிதர்கள் தனது ரத்தத்தை எடுத்து உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ ரத்தத்தில் புகைப்படம் வரைந்து என் ரத்தத்திலும் நீந்தான் என் சித்தத்திலும் நீந்தான் என்று கதையெல்லாம் விடுகின்றோமே. உடல் உறுப்பு தானம் செய்தவர்களும் இரத்த தானம் செய்தவர்களுமே அமைதியாக இருக்கும்போது இது போன்ற தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்துவிட்டு கூறுவதே முதலில் தற்பெருமைக்காகத்தானே. இன்று நாங்கள் புகைப்படம் எடுத்து போடுவது எல்லாமே முன்னுதாரணத்திற்கென்று கூறினால் பதிவின் இறுதியில் எதற்காக மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு கூறுகிறீர்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று வாக்கின் வேந்தன் வள்ளுவன் கூறியது எதற்காக? ஒருவன் செய்த நன்றியை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக தவிர அதை பதிவிட்டு தன் பெருமையை காட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒரு பிரியாணி பொட்டலத்தை வாங்கிவிட்டு 8 பேருக்கு கொடுப்பதை போல பதிவிட்டு இறுதியில் தானே உண்டுவிட்டு உணவளித்த வள்ளலார் என்று தனக்குத்தானே பெயரும் சூட்டிக் கொள்கிறார்கள். இதுதான் உங்கள் தர்மமா? அது மட்டுமா, வெளியே முதியோர்களுக்கு உதவுபவர்களே, நீங்கள் உங்கள் பெற்றோரை வெளியில் துரத்தி அடிக்காமல் இருந்தால் முதியவர்கள் எதற்கு சாலைக்கு வரப்போகிறார்கள்?
என்னது, சாலையில் முதியோர்கள் யாராவது தர்மம் கேட்டால் வாகனத்தை நிறுத்திவிட்டு, இதை நான் நம்ப வேண்டும். யாராவது தர்மம் கேட்டாலே வாகனத்தை 80இல் முறுக்கிவிட்டு செல்பவர்களை தான் பார்த்திருக்கிறேனே தவிர நிறுத்திவிட்டு செல்பவர்களை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. என்று நாம் தர்மம் செய்வதை பதிவிட்டு முகநூலில் பதிவிட்டோமோ அன்றே நம் தர்ம உணர்வும் நம்மை விட்டு பிரிந்தது, நம்மிடம் இருந்த மனித நேயமும் நம்மை விட்டு பிரிந்தது. அதனால் தான் கூறுகின்றேன், இன்றைய மனிதர்கள் உதவுவது தர்மத்திற்காகலாம் அல்ல, தற்பெருமைக்காக மட்டுமே தான். நன்றி, வணக்கம்.
அபிநயாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தடல் கொடுங்க. இன்றைக்கு நடைமுறையில் நாமெல்லாம் பேசி விவாதிக்கிற ஒரு தலைப்பையே இந்த விவாத மன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்களே பேசி அதை நீங்களே மறுக்கிறத கேட்பதற்கு ரொம்ப அழகா இருக்கு. எப்படி பேசுனீங்க அப்படிங்கிறத முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்ட்ட தான் கேட்கணும். ஆனால் எப்படி இருந்தது?
இதில் ரெண்டு யுத்தி, ஃபார் அண்ட் எகெயின்ஸ்ட். வழக்கும் நானே ஒரு செய்தி சொன்னாங்க, மறுப்பும் நானே. அந்த சொன்ன செய்திக்கே மறுப்பு சொன்னாங்கல்ல, அதுக்கு பாராட்டு. முதல்ல ஈகை கொடை பற்றி சொல்லும்போது இந்த கோலமாவு, அது சங்கரா தொலைக்காட்சியில் சொல்ல வேண்டிய செய்தி. ஏன்னா காஞ்சி மகா பெரிய சுவாமிகள் தெய்வத்தின் குரலில் சொல்கிறாரு, ஏன்னா ஈ எறும்பு சாப்பிட்றதுக்கு வேறு எந்த உதவியும் செய்யாட்டி நீங்கள் அரிசி மாலை கோலப்படி மாவில் கோலம் போடுங்க அப்படிங்கிறத அதை நல்லா சொன்னீங்க. அதே மாதிரி விளம்பரம் நல்லா பிரமாதமாக சொல்லிட்டா. இன்றைக்கி எப்படி ஒரு விளம்பர யுத்தி, பிரியாணி வாங்கி 8 பேருக்கு கொடுத்து வள்ளலார்னு பேர் போட்டுக்கிறான்னு அவன் வெஜிடபிள் பிரியாணியாக காமிச்சிருக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். அதுவே பயமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப இன்றைக்கி வந்து எதெல்லாம் அறமற்ற செயல்களோ அதை ரொம்ப செய்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நேரத்தில் பனைமரத்துலேருந்து விழுந்த மூளைச்சாவு ஏற்பட்டால் கூட உடல் உறுப்பு தானம், நல்ல விஷயங்களை ஃபார் அண்ட் எகெயின்ஸ்டில் ரொம்ப பிரமாதமாக பேசின ஷபாஷ் பாராட்டு.
நன்றிங்கய்யா.
அண்ணனுக்கு அன்பு நன்றி.
நன்றிங்கண்ணா.
தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
அபிநயா, உன்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடித்தது அந்த தெளிவான உச்சரிப்பையும் தாண்டி அந்த முழு நம்பிக்கையோட நீ அதை சொல்லும் விதம், அது வந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய பலம். ஏன்னா உன்னுடைய அந்த குரல் வளமும் கூட உன்னுடைய அந்த பேசணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்கும் ஆற்றலுக்கும் துணை நிற்கிறது. அதை வந்து நீ உன்னுடைய பலமாக எல்லா இடங்களிலும் பயன்படுத்தி சீக்கிரமாக முன்னேற வேண்டும் என்பது என்னுடைய ஆசையும் வாழ்த்தும்.
நன்றிங்கய்யா.
சின்ன சின்ன தயக்கங்கள் ஒரு இடத்துல இருந்தது. ஆனால் என்ன பாராட்டுக்குரியது அப்படின்னா, அந்த தயக்கங்கள் தவிர்க்கப்படணும். ஆனால் அந்த தயக்கம் வந்தாலும் இயக்கம் வந்து தடைப்படலை. நீ தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருந்த, நீ பயப்படலை, ஒரு மாதிரி பின்வாங்கலை, தொடர்ந்து முன்னாடி போயிட்டே இருந்த. அது ரொம்ப பாராட்டுக்குரியது. ஒரு தேவையான தலைப்பு. இன்றைக்கு நாம் செய்கின்றது எல்லாமே தர்மத்துக்கா தற்பெருமைக்கா என்பது நல்லா பேசினேன். ஆனால் எனக்கு என்ன ஒரு சின்ன சந்தேகம் வந்தது, அல்லது என்ன ஒரு சஜஷன் நான் கொடுப்பேன் அப்படின்னா, தர்மத்துக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுது நீ என்ன சொல்ல வர அப்படின்னு. ஆனால் தற்பெருமைக்கு என்று பேசும்போது நீ எப்படி கேட்கிறவங்களை நம்ப வைக்கணும், அதுதான் உன் திறமை. நீ எப்படி நம்ப வைக்கணும்னா, தற்பெருமை கூட நற்பெருமை தானோ அப்படிங்கிற மாதிரி நீ நம்ப வைக்கணும் அவங்கள. ஆனால் உன்னுடைய பேச்சை கொஞ்சம் எப்படி இருந்ததுன்னா, தற்பெருமை கூட தவறுதாங்கிற மாதிரி ஸ்லைட்லி கொஞ்சம் சாஞ்ச மாதிரி எனக்கு பட்டது. ஆங்கிலத்தில் வந்து பிளாக் அண்ட் டேக்கிள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஒரே விஷயத்தை ஆதரித்து பேசணும், அடுத்த கணமே அதை வந்து மறுத்து அதுவே தப்புன்னு நீ பேசணும். கொஞ்சம் அதை மட்டும் நீ கொஞ்சம் சரி செஞ்சுக்கிட்டா, அந்த மாதிரி நீ நம்ப வச்சு ஆடியன்ஸை மயக்கினே அப்படின்னா இன்னும் உனக்கு மதிப்பெண்களும் மதிப்பும் கூடும். நன்றி.
நன்றிங்கய்யா.
அன்பு கவிஞருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளையும் அப்பப்போ கூடுதலாக அடுத்த சுற்றுக்கு சிறப்பாக பேசுவதற்கான வழிகாட்டுதல்களையும் வழங்கியிருக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச அபிநயாவுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றிங்க அண்ணா.